வணக்கம் நண்பர்களே, நான் நிற்கிற இடம் வந்து அன்பில் நகரில் இந்த வேலை செய்து கொண்டிருக்கிறேன். பாருங்கள், இந்த வேலை வந்து பட்டி பார்த்துருக்குது. அது எப்படி பார்த்துருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். பாருங்க, கீழே வந்து இவ்வளோத்துக்கும் வந்து உறிஞ்சு பட்டி இவ்வளோத்துக்கும் பார்த்துருக்கு பாருங்கள். அதே மாதிரி எல்லா இடத்துலையும் இருக்குது. வீடு வந்து புல் ஆஞ்சு பாருங்க. இது வந்து பட்டி வந்து பார்த்துருக்கு. மேலால் ரெண்டு பட்டி பார்த்துருக்கு. ஒன்று வந்து கிராக் பேஸ்ட்டு பார்த்துருக்கு பாருங்கள், கிராக் பேஸ்ட்டு பார்த்துருக்கு. அதுக்கப்புறம் பிர்லா பட்டி ஏகே ஏகே பார்த்துருக்கு. ரொம்ப எல்லாமே டேமேஜ் பாருங்கள். இந்த இடம் புல்லாஞ்சு எல்லாம் பெரிய வீடு ஒன்று தான். அவுட்டர் மேலேயும் கீழேமா அவுட்டர். இந்த இதெல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பட்டி பார்த்துங்க, தெரியுதா? அந்த கருப்பு கருப்பாக இருக்கிற இடம் வந்து டேம் பிளாக். அது வந்து கசிவு, தண்ணி கசிவுக்கு வந்து டேம் பிளாக் அடிக்கிறது. அதை அடித்தா கொஞ்சம் தண்ணி கசி அஞ்சு பாருங்க. இது தான் சொல்கிறேன். இது வந்து டேம் பிளாக். மேலே வரைக்கும் ஃபுல்லாக இருக்குது. அங்கே வரைக்கும் தெரியுதா பாருங்க. 8:30 வரைக்கும் எடுத்துருக்குறேன். முடிஞ்சுதா?
அவ்வளோ முடிஞ்சு, அங்கே முடிஞ்சிடும்.
பாருங்க, இது வந்து பின் சைடு. இது வந்து அந்த டேம் சீல்டு பிரேமர் அடிச்சிருக்கு பாருங்கள். டேம் சீல்டு, ஆமாம், பிரேமர் அடிச்சிருக்கு. காம்பவுண்ட் இன்னும் வேலை பார்க்கல பாருங்கள். இப்படி தான் எல்லா இடமும் இருக்குது. பாருங்கள், இதான் வந்து புல் அவுட்டர். பார்த்தீங்களா எப்படி இருக்குது? Dam silt primer, dam black எல்லாம் அடித்து உரித்து இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்குது. இது வந்து நீ வந்து தேய்ச்சி போட்டு அந்த பட்டியெல்லாம் தேய்ப்போம். தேய்ச்சி போட்டு ரெண்டு கோடு கலர் அடிக்கிறது, பார்டர் கலர். முன்னுக்கு வந்து அந்த சிமெண்டாக தெரியுது உரிச்சி இருக்குது. அது வந்து மிஷின் போட்டு எடுத்ததில்ல, அது வந்து டெக்ஸ்சர் வரும் உங்களுக்கு. அது வந்து வீடியோ உங்களுக்கு அடுத்த பதிவில் போடுறேன் பாருங்கள். இது வந்து காம்பவுண்டில் பூசியிருக்கு டச்சப்பு. வேலை முடிகிற கட்டத்தில் இருக்குது பாருங்கள். இன்றைக்கு 5 ஆச்சு க்ளோஸ் பண்ண போகிறோம்.